தங்கம் ஈஸ்ட் ஹேம்லக்ஸ் விஜுவலர்ஸ் வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் அனுர அரசில் இடம் பிடிக்க போகும் முஸ்லிம் அமைச்சர் நாடாளுமன்ற இணையதள சர்ச்சை விசாரணையை தொடர்ந்து சிஐடி இலங்கை விரைந்துள்ள சீன கப்பல் காரணம் என்ன தெரியுமா தனது வரலாற்றை தானே எழுத ஆரம்பிக்கும் ரணில் வாகன இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளராக யார் நியமிக்கப்படவில்லை ஸ்ரீநேசன் கனடாவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர் தொடர்பான விரிவான செய்திகள் தற்போதைய அரசாங்கத்தில் முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவை அமைச்சராக கம்பகா மாவட்ட சபையின் முன்னாள் உறுப்பினரும் சமூக ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சருமான முகமது முனேர் தாக நம்பகரமான தகவல்கள் தெரிவிக்கின்றன மேலும் அவர் சமூக ஒருங்கிணைப்பு நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது தற்போதைய அரசாங்கத்தில் இதுவரை முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவரும் இடைவெளியை நிரப்புவதே புதிய நியமனத்தின் தெரிவிக்கப்படுகிறது அனுவரசில் முஸ்லிம் அமைச்சரவரும் நியமிக்கப்படாததை அடுத்து கடும் விமர்சனங்கள் எழுந்தமை குறிப்பிடத்தக்கது நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதி அமைச்சர் கரசன நாணயக்கரவின் பெயருக்கு முன்பாக தலைப்பில் பிழையான விவரங்கள் பட்டியலிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்பலனாய்வு திணைக்களம் விசாரணை

பகுதிகள் தொடர்பான விவரங்கள் நாடாளுமன்ற இணையதளத்தில் தரவுகளை தவறானவை என்ற மருத்துவமனை கப்பல் ஒன்று இன்று இரண்டாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரை மக்களுக்காக சுகாதார சேவையை வழங்க திட்டமிட்டுள்ளது சத்திர சிகிச்சை அரங்குகள் அதிதீவிர சிகிச்சை பிரிவுகள் விசேட வைத்திய சேவைகள் உள்ளிட்ட நவீன வசதிகளும் இதில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது இந்த ஆண்டு ஜூன் மாதம் நான்கு சகவாழ்வு பணிக்காக சீனாவின் ஜிஜி ஜிஜியாங் மாகாணத்திலிருந்து கப்பல் புறப்பட்டது அதன்படி பயணத்தின் போது கப்பல் பதிமூன்று நாடுகளுக்கு செல்ல உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது ஐம்பது வருட தனது அரசியல் வாழ்க்கை வரலாற்றை எழுத தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் பியகம்ப தொகுதி அமைப்பாளராக அரசியலை நுழைந்தார் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இருபத்தி இரண்டு வரை நாடாளுமன்ற சபாநாயகர் தவிர அனைத்து பதவிகளையும் வகித்த மிக மூத்த அரசியல்வாதியும் ஆவார் பின்னர் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு

இறக்குமதி செய்யப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது இந்த விதிமுறைக்கு அமைய பேருந்துகள் கிரேன்கள் சல்லி போவர் போன்ற சிறப்பு நோக்க வாகனங்கள் மற்றும் சிறிய கார்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட கடந்த பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தலின்படி முதல்கட்ட வாகன இறக்குமதி தாரளமயமாக்கல் அறிவிக்கப்பட்டுள்ளது அத்துடன் சுங்க ஆவணங்களை சமர்ப்பித்த தொண்ணூறு நாட்களுக்குள் நுகர்வோருக்காக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பதிவு செய்வதற்கு வாகன இறக்குமதியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அவ்வாறு தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்படவில்லை எனில் வாகனங்களில் காப்பீடு மதிப்பில் மூன்று சதவீதம் ஆதார்ந்த அபராதம் விதிக்கப்படும் மேலும் ஒருவர் தனது பெயரில் வாகனத்தை பதிவு செய்தால் அதனை மூன்று ஆண்டுகளுக்கு மாற்ற முடியாது என்பதோடு தாமாக கட்டணம் செலுத்தாமல் அந்த வாகனத்தையும் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்ய முடியாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் நியமனம் செய்யப்பட்டாரே தவிர இலங்கை தமிழிசு கட்சியின் பேச்சாளராக யாரும் நியமனம் செய்யப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார் மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில் ஊடக பேச்சாளர் என்ற பணி நாடாளுமன்ற குழுக்களால் தானாக தரப்பட்ட பணி கடந்த வவுனியா கூட்டத்தின் போது ஊடகங்கள் என்னையும் சந்தித்தார்கள் முன்னாள் எம்பியையும் சந்தித்தார்கள் இதன்போது நான் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தேன் ஆனால் அந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை ஏனெனில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டது உண்மை பின்னர் தமிழ் தேசிய இருந்து பலர் வெளியேறியதும் பின்னர் அது முற்றாக பெற்றிருக்க வேண்டும் ஆனால் தற்போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை நான் செய்கின்றேன் அது பற்றியே என்னால் கூற முடியும் மற்றிய விடியத்தை எனது மத்திய குழு நாடாளுமன்ற குழுவும் தீர்மானிக்க வேண்டும் என்றார் கனடாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டுள்ளார் இந்த சந்திப்பானது ஒக்டோவா நகரில் நடைபெற்றது கனடாவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உத்தியோபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார் இந்த நிலையில் அவர் ஒக்டோவா நகரில் மக்களுடன் சந்திப்பில் ஈடுபட்டார் ஜாலிபாணம் வடமராட்சியின் பல்வேறு பகுதிகளில் துவிச்சக்கர வண்டிகளை திருடிய நபர் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் காங்கேசித்துறை மாவட்ட காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட

இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள் நன்றி